இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் நம்ம லக்ன ரீதியாக இந்த வருடமானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். அண்ட் இந்த விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க லக்னத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ராசி நிலைகள்னு பார்க்கும்போது ஒரு 30 to 50% எடுத்துக்கலாம். பட் மேஜராக இது எல்லாமே லக்ன ரீதியாகத்தான் சொல்லப்படுது. ஸோ இனி மேற்கொண்டு உங்களுடைய லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுவாரஸ்யமான ஒன்று. இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கன்னி லக்னம் அப்படிங்கிறது இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை ஈஸியாக அடாப்ட் பண்ணி கொள்ளும். அதுக்கு தகுந்த மாதிரியே தன்னை மாற்றிக்கொள்ளவும் செய்யும். ஸோ இது ரொம்பவுமே புத்தி கூர்மையான ஒரு லக்னம், வேலைகளில் சிறப்பு வாய்ந்த ஒரு லக்னம் அப்படின்னு சொல்லலாம். சில லக்னங்கள் அப்படிங்கிறது காரியங்களுக்காகவே பிரசித்தி பெற்றதாக இருக்கும். அதில் இந்த கன்னியும் ஒன்று. மேலும் இந்த கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏதாவது ஒரு வேலைகளை செய்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை செஞ்சாதான் திருப்தியாகவே இருக்கும். சும்மா இருக்கிறது அப்படின்னு பிடிக்காது. ஏதோ ஒன்று அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச காரியங்களை அவங்க இஷ்டப்பட்டு விரும்பி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் ஏதோ ஒரு வேலைகளை அவங்க ஈடுபட்டு கொண்டே தான் இருப்பாங்க. குறிப்பாக இந்த ரொட்டீன் ஒர்க் அப்படிங்கிறது கன்னி லக்னத்துக்கு ரொம்பவுமே பிடித்த ஒரு விஷயம். இந்த பரபரப்பாக அப்படி இப்படின்னு ஏதோ செய்யலாம், புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒன்று செய்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டாது. ஆனால் ரொட்டீன் ஒர்க்கில் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு ஒரு இயல்பான நிலைகள் இது எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த கன்னி லக்னம் அப்படித்தான் இருக்கும். என்ன நடந்துட்டாலும் சரி அதனுடைய காரியங்கள் அது என்றைக்குமே குறை வைக்காது. கஷ்டமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் சரி வேலையை முடிச்சிடணும் அப்படின்ட்டுன்னு எப்பவுமே தன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருக்கக்கூடியது இந்த கன்னி லக்னம். சைலண்டாக இருந்து காரியம் செய்வாங்க. செய்கிற காரியங்கள்ல அவங்களுக்குன்னு ஒரு பேரை வாங்கக்கூடிய தன்மை. அதாவது இந்த கன்னி லக்னத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த காரியத்தை அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அதில் அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான தன்மையை மக்களுக்கு வெளிப்படுத்திடுவாங்க. அதுவே அவங்களுடைய அடையாளமாக மாறிடும். ஸோ இப்படி ரொம்பவுமே சிறப்பான செயலாற்றலை வெளிப்படுத்தக்கூடியவங்க இந்த கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க.
ஸோ இந்த கன்னி லக்னத்துக்கு 2025 அமைப்பு அப்படிங்கிறது அவ்வளவு மோசம் இல்லை, எல்லாம் ஓகே தான். வாழ்க்கையானது ரொம்பவுமே யதார்த்த நிலைகளில் மட்டுமே உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். நிறைய பேர் இந்த கெரியர் பேஸ்டான மாற்றங்களை இந்த 2025 அவங்க பார்த்துருப்பாங்க. பொதுவாகவே இந்த கன்னி லக்னம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சாமர்த்தியமான ஒரு லக்னம் தான். ஆனால் 2025 பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், சிலருக்கு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். நார்மலாகவே கன்னி லக்னக்காரங்க சராசரியாக ஒரு விஷயத்துல ஈடுபட்டுட்டு இருந்ததை காட்டிலும் இந்த 2025 மாறுபட்ட நிலைகள்ல அவங்களுடைய காரியங்கள் இருந்திருக்கும். என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பெருசாக நெகட்டிவான இம்பேக்ட் எதுவும் இல்லை. பட் அதே நேரம் கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு வளர்ச்சியும் கொடுக்கல. ஒரு மாற்றத்தை தான் வாழ்க்கையில கொண்டு வருவதே தவிர அதுலேருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகலாம் அப்படிங்கிறது சிரமமான ஒரு விஷயமா மாறி இருக்கும். வாழ்க்கை நிலையில ஏற்பட்ட சில மாற்றங்கள், சில வரவுகள் ஏற்படும். இதெல்லாம் அவங்கவங்க வயது நிலைகளுக்கு ஏற்ப நல்ல விஷயங்கள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டங்களை நோக்கி போகக்கூடிய விஷயங்களாக அது இருந்திருக்கும். ஆனா கைக்கு எட்டியது வாய்க்கெட்டல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கன்னி லக்னக்காரங்க இந்த 2025 ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க அப்படின்னா அது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்படித்தான் இருந்திருக்கும். மற்ற ராசி லக்னங்கள்லாம் ஒப்பிடும்போது இந்த கன்னி லக்னம் அப்படிங்கிறது பெருசாக மோசம் சொல்றதுக்கு இல்லை. 2025 பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது, ஆனால் அதில் பெரிய வளர்ச்சியை கொடுக்கல அப்படிங்கிறதான் விஷயமே. சரி, எப்படி இந்த 2025 முடியறதுக்கு ஆயிடுச்சு. சரி, 2026 கன்னி லக்னத்திற்கு எப்படி இருக்கும்? பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் தான். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறது பழமொழி. வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை வந்து பயன்படுத்திக்கணும். அப்படிதான் கன்னி லக்னத்திற்கு இந்த வருடமானது உங்களுக்கான சாதகமான அமைப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் எதெல்லாம் உங்களுக்கு யோக பலன்களாக அமைஞ்சிருக்கோ அந்த யோக பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த 2026 உங்களுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் தான் இந்த 2026 உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னி லக்னத்தை பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமை நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். எதுலையும் அவசரப்படாதீங்க, நிதானம் தேவை. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்க ஸ்பீடுக்கு மற்றவங்க ஈடு கொடுக்க முடியாது. அதே நேரம் மற்றவர்களை நம்பியும் எந்த ஒரு காரியத்திலும் முழுமையாக இருக்காதீங்க. மற்றவங்க நம்பி ஒரு காரியத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்களும் அதை ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். சரி, அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு அசால்ட்டாக இருக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருங்க. கொஞ்சம் பொறுமை நிதானம் என்பது தேவை. முழுக்க முழுக்க மற்றவர்களே நம்பி இருக்கக்கூடாது. இந்த விஷயங்களை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. மற்றபடி இந்த 2026 உங்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கு. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பாக இந்த கெரியர் பேஸ்டான எல்லா விஷயங்களுமே கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கு. நிறைய சொன்னேன், 2025 ஸ்ட்ரகிள் ஆனதே இந்த விஷயங்கள் ஒரு மாற்றத்தை கொடுக்குது, ஆனால் பெருசாக ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னு. இந்த 2026 இந்த ஏற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. தொழில் வேலை உத்தியோகமாக கன்னி லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளையும் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பார்க்க முடியும். வியாபார விருத்தி உண்டாகும். தொழில் வகையில லாபம் பெருகும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உத்தியோக ரீதியாக நன்மதிப்புகளை பெற முடியும். சிக்கல் இல்லாத நிலைகளை உங்களால பார்க்க முடியும். கன்னி லக்னக்காரங்க ரொம்பவுமே சிறப்பான அமைப்பு. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக எவ்வளவு பெரிய சிரமங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் கூட ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. உங்களுக்கான அதுக்கேற்ற சூழ்நிலைகள் தக்கபடியாக உங்களுக்கு அமைஞ்சிடும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ரொம்பவுமே சிறப்பான வருடமாகவே இருக்கு. குறிப்பாக இந்த எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு, விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, டெக்னிக்கல் ரீதியான விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு, பணப்பரிவர்த்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு, உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு, ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு, ஆடை ஆபரணங்கள், பொன்பொருள் சேர்க்கைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கன்னி லக்னக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகமாக ஒரு சாதகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். முதலுக்கு மோசம் இல்லை. 10 ரூபா போட்டால் 10 ரூபாய்க்கு ஏற்ற ரிட்டர்ன் கண்டிப்பாக கிடைச்சிச்சு, திருப்தியாக இருக்கலாம். ஸோ தொழில் வேலை உத்தியோகமாக ஒரு சாதகமான வருடமாக கன்னி லக்னத்திற்கு எல்லாமே அமையுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்னி லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வேலை உத்தியோகமாக இந்த விஷயங்கள் கொஞ்சம் சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த விஷயங்கள் அமையிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சுய ஜாதக பலன்கள் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா அது ஓகே, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ கன்னி லக்னக்காரங்க இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்பவுமே அதிகப்படியான பொறுமை தேவை. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 2026 பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் விரயங்கள், தவிர்க்க முடியாத செலவுகள் விரயங்கள் கன்னி லக்னக்காரங்களுக்கு அதிகம். என்னதான் கஷ்டப்பட்டு ஒரு 10 ரூபா சம்பாதிச்சாலும் அதை சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது முடியாத ஒரு காரியமாக கன்னி லக்னத்துக்கு ஏற்பட்டு, ஆனாலும் அதை வந்து சமாளிச்சுட்டாங்க. அதை சமாளிக்கக்கூடிய திறன் கன்னி லக்னத்துக்கு இருந்தது. 10 ரூபா செலவு இருக்குது அப்படின்னா அந்த 10 ரூபா ஏதோ ஒரு வகையில கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த அமைப்பு கன்னி லக்னக்காரங்களுக்கு கை கொடுத்துட்டு இருந்தது. அதனால 2025 கன்னி லக்னக்காரங்க எப்படியே சமாளிச்சிட்டிங்க. ஆனால் 2026 பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் விரயங்கள் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சுப விரயங்கள் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். தவிர்க்க முடியாத விரயங்கள் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் போன முறை 10 ரூபா செலவு வந்தாலும் 10 ரூபா கிடைச்சிது. இந்த முறை 10 ரூபா செலவு இருக்குது, 10 ரூபா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி. 10 ரூபாய்க்கு 5 ரூபா தான் கிடைக்கும். பொருளாதார நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தவிர்க்க முடியாத விஷயங்கள் நல்லதுக்கு தான், தேவையின் அடிப்படையில தான் செலவுகள் ஏற்படுது. அதுக்கேற்ற வரவுகள் இருந்தால் அதை கொஞ்சம் ஈஸியாக சமாளிச்சலாம். ஆனால் இல்லைங்கிற பட்சத்தில் கொஞ்சம் இறுக்கி பிடிச்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துதான் தீரும்.
ஸோ அப்படிதான் கன்னி லக்னத்துக்கு இந்த 2026 பொருளாதார நிலைகளில் கவனம் தேவை. வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவுமே கவனம் தேவை. தேவையில்லாமல் அகலக்கால் இந்த விஷயங்களை வைக்காதீங்க. இதை வாங்கி அதை செஞ்சிடலாம், அதை வாங்கி இதை மாற்றிடலாம் அப்படின்னா அதை செய்ய போய் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள சிக்கிக்குவீங்க. ஏன்னா கன்னி லக்னக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய சிக்கலான விஷயம். நாம் ஜென்ரலாகவே இந்த கன்னி லக்னம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக அதிக ஆர்வம் காட்டக்கூடியது தான். இப்ப இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளோ இந்த பொருளாதார விஷயங்கள் அதிகப்படியான ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். தவிர்க்க முடியாத நிலைகள். ஓகேப்பா இது போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டே கொடுக்காது. வேலையாகட்டும் பொருளாதார விஷயங்களாகட்டும் எதுவாக இருக்கட்டும் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டே வராது. இதற்கு முன்னாடி இருந்த ஒரு காலகட்டம் அப்படி கன்னி லக்னத்துக்கு ரொம்பவுமே இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திருச்சு. இப்ப திடீர்னு சில மாற்றங்கள் ஏற்பட்ட பிறகு இதை வந்து இதோட விட்டுறக்கூடாது, இது அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடும் ரொம்பவுமே தீவிரமாக அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுல இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, பொருளாதார நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதிரடியாக சில விஷயங்கள் அவங்க இறங்குவாங்க. பட் அது வந்து இப்போது நிலை கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதுவா வந்தா தான் உண்டு. இறுக்கி பிடிச்ச இழுத்து நம்ம சைடில் கொண்டு வந்துட முடியாது, அதுவா வரணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது மட்டும்தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ பொருளாதார நிலைகளில் கொடுக்கல் வாங்குற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆரம்பம் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் போயிடும். சுருக்கமாக சொன்னால் இந்த காசு பண விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுதே கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வ கோளாறுகள் அதிகம். சேமிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் எதேதோ செஞ்சு சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டக்கூடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது சாதகமாகவே இருக்குது. இதன் மூலமாக வரக்கூடிய ஆதாயங்கள், அனுகூலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் வகையில சரி, இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் உருவாக்கக்கூடிய சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களும் சரி, 2026 ரொம்பவுமே சாதகமான ஒரு இடமாக தான் உங்களுக்கு அமையுது. சொத்து சுகங்கள் வகையிலிருந்து வந்த வில்லங்கங்கள், சிக்கல்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே 2026 உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். புதிய வீடு வாகனங்களை வாங்குறது, பழையதை கொடுத்துட்டு புதுப்பிக்கிறது, இல்லை பூர்வீக சொத்துக்கள் வகையில் பாகப்பிரிவினைகளை பெறுறது, இந்த மாதிரி எல்லா வகை ஆதாயங்களையும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவே இது உங்களுக்கு அமையுது. சொத்து சுகங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே கன்னி லக்னத்திற்கு ஒரு சாதகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சார்ந்த எதிர்ப்புகள், சங்கடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இனி உங்களுக்கு வந்து பெருசாக வேலை செய்யாது, சிறப்பாகவே அமைச்சுக்கலாம். எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட இப்போ காம்ப்ரமைஸ் தான் வருவாங்க. அதனால் இது வந்து பெருசாக பிரச்சனை இல்லை, உண்மையை மட்டுமே கொடுக்கக்கூடியது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஏற்கனவே கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கு. நல்ல விஷயங்களே பார்த்துருப்பாங்க. 2025 எல்லாமே தேவையின் அடிப்படையில் அடுத்தடுத்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு வந்திருப்பாங்க. பட் ஒரு சரணத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும். எடுத்தவங்க ஊத்தம் முடிக்க முடியும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து மனசு சங்கடப்பட்டு வேண்டாம் வெறுப்பா சில விஷயங்களை செஞ்சு எப்படியோ காரியத்தை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற நிலைகளை பார்த்து வந்திருப்பாங்க.
2026 கிட்டத்தட்ட அதே நிலைகள் தான். அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஆனாலும் குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டு அடுத்தடுத்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு வருவீங்க. ஸோ பெரிய மாற்றங்கள் இல்லை, ஆனால் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பூர்த்தியாகும். கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், இருந்தாலும் சிறப்புகளாக முடித்து காட்டி வருவீங்க. குறிப்பாக இந்த 2026 பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாக இந்த தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க, புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க, கோயில் குளங்களுக்கு சென்று வருவீங்க. ஆன்மீக விஷயங்கள் பெருகும் குடும்பத்துக்குள்ள. சாத்வீகமான நிலைகளை குடும்பத்துக்குள்ள பார்க்க முடியும். பெருசாக சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கா, இருந்தாலும் அதை ஈஸியாக சமாளிச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க அப்பப்போ கொஞ்சம் சீரத்தான் செய்வாங்க, ஆனாலும் அதை மேலும் மேலும் வளர்க்காம அனுசரித்து போகக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஸோ குடும்ப வாழ்க்கை 2026 பொறுத்த வரைக்கும் சமாளிக்கக்கூடிய நிலைகளும் சாதகமான அமைப்புகளையும் பார்த்து வருவீங்க. 2025 காட்டிலும் இது ஓகே தான். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா வகையிலுமே சாதகமாக இருக்கு. குறிப்பாக தாய் வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. தகப்பன் வகையிலும் கூட ஒரு சாதகமான விஷயங்களை பார்க்கலாம். கன்னி லக்னத்துக்கு இந்த பெற்றோர்களுடைய சுகங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த 2026 முழுமையாகவே இருக்கு. அவங்க வகையில் இருந்து வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருடம் பெருசாக உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது. எதாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிச்சுக்கலாம். ஒரு சுமூகமான விஷயங்கள் தான். அதே போல் உடன்பிறப்புகள் வகையிலும் அப்படிதான். உடன்பிறப்புகள் எல்லா வகையிலுமே கொஞ்சம் நட்புகரமாகவே இருந்து வருவாங்க. வேண்டாம் வெறுப்பான விஷயங்கள்லாம் எனக்கு பெருசாக உங்ககிட்ட இருக்காது. எதுவாக இருந்தாலும் நம்ம உறவு தானே அப்படிங்கிற ஒரு அனுசரிப்பான தன்மையோடு உடன்பிறப்புகளும் உங்ககிட்ட ஒட்டி உறவாடத்தான் நினைப்பாங்களே இல்லாமல் வேண்டா விரோதமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் எனக்கு பெருசாக இருக்காது. 2025 அது பெருசாக இல்லை, 2026 அது பெருசாக இல்லை. உங்களுக்கு சாதகமான நிலைகள் தான் கொடுத்துட்டு வரும். அது மூத்தவங்களாகட்டும் இளையவங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் விரோதத்தை வளர்க்காமல் அனுசரணையாகவே போக நினைப்பாங்க. உடன்பிறப்புகள் வகையில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு வரும். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகள் இன்னும் கிட்டத்தட்ட அப்படிதான், பெருசாக தொந்தரவுகள் இல்லை. பட் ஏற்றுக்கு போட்டியான சமாச்சாரங்கள் கன்னி லக்னத்துக்கு இருந்துட்டு தான் இருக்கும். பட் ஜென்ரலாகவே இந்த கன்னி லக்னத்துக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அனுசரணையான நிலைகள் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைத்து போகக்கூடிய எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் சங்கடமான நிலைகள் இருந்தாலும் கூட சரி பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய குணம் இந்த கன்னி லக்னத்துக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் இப்போத நிலையில வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வாழ்க்கை துணை வந்து எதுலையும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் விலகி விலகி போவாங்க. எப்போ விரும்பி வராங்க எப்போ விலகி போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஏதாச்சும் ஒன்று சொன்னோம் அப்படின்னாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அவசரத்துக்கு அவங்க வகையில் காரியம் பார்க்க முடியறதில்ல. ஸோ இந்த மாதிரியான சங்கடங்கள் இப்போ சமீப காலத்தில் கன்னி லக்னக்காரங்க இருந்துட்டு காரிய ரீதியான விஷயங்களை கொஞ்சம் மந்தத்தனம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ 2026 இந்த மாதிரியான விஷயங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வருது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய அதே விஷயங்கள் தான், பட் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு முகத்தை சுழிச்சிட்டு வேண்டாம் வெறுப்பாக செஞ்சுட்டு இருந்த விஷயங்கள்லாம் இனி கொஞ்சம் பிரியத்தோடு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். பட் காரிய ரீதியான அந்த மந்தத்தனம், அலைச்சல் போன்ற விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இப்போ வந்து இன்னும் கூடுதலாக அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சரி, என்னன்னா நம்ம உறவுதானே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டுடும். அதனால் திருமண வாழ்க்கையில் ஒரு அனுசரணையான நிலைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுக்குள்ள பெருசாக டிஸ்டர்பன்ஸுங்கிறது இருக்காது. இருந்தாலும் சிக்கல்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக காம்ப்ரமைஸ் ஆக்கிக்க முடியும். பட் ஜென்ரலாக நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க, பட் அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் கன்னி லக்னத்திற்கு இது ரெண்டுமே சிறப்பாகவே இருக்குது. கிரக அமைப்புகள் ரொம்பவுமே சாதகமான நிலைகளை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. காதல் விஷயங்கள் கூட இந்த வருடம் திருப்திகரமாகவே இருக்குது. நிறைய பேருக்கு காதல் திருமணங்களுக்கு கொடுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக குழந்தை பாக்கிய அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களும் கூட இந்த 2026 ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக கன்னி லக்னக்காரங்க பார்த்து வரோம். குழந்தைகளோட வாழ்க்கையில நிறைய சிரமங்களையும் தொந்தரவுகளையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வராங்க. இவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு நிறைய பேர் இதற்கு முன்னாடி கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு தான் இருந்திருப்பீங்க. 2026 அதற்குண்டான மாற்றங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் 2026 கண்டிப்பாக உண்டு. குழந்தைகளோட வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சிகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் 2026 உண்டு. லக்னக்காரங்கள் இந்த குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ஒரு சிறப்பான விஷயங்களையே கொடுத்துட்டு வருது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்னி லக்னத்தை பொறுத்தவரை இது கொஞ்சம் குறைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் தான். 2025லும் சரி, அதற்கு முன்னாடியும் சரி. ஜென்ரலாகவே கன்னி லக்னத்துக்கு வந்து இந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படிங்கிறது எப்போவுமே கொஞ்சம் ஏட்டி போட்டியாக தான் இருக்கும். இது ஓகேன்னு சொல்லக்கூடிய நிலைகளை பார்க்கவே முடியாது. இக்கரை அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓகேன்னு சொன்னால் அவங்க வேணாம்னு சொல்லுவாங்க, நம்ம வேணாம்னு சொன்னால் அவங்க ஓகேன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இந்த கருத்து மோதல்கள் உடனுக்குடன் தெரிவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனாலே இந்த உற்றார் உறவின் நண்பர்கள் அப்படின்னாலே சரி எதுன்னு சொல்கிறதுக்குள்ள இப்போ கிரக நிலைகளுடைய விஷயங்களும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்களுடைய நிலைகளுமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி சங்கடங்கள் தான். பெருசாக வந்து ஆக்டிவாலாம் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலைகளும் நிறைய சிக்கல்கள் சங்கடங்களை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலைகள் தான் கன்னி லக்னத்துக்கு போய்கிட்டு இருக்கு. 2026 அது ஒரு தொடர்கதை தான். உற்றார் உறவினர் நண்பர்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிக்காங்க. நல்லதோ கெட்டதோ சரியோ தப்போ அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு இப்போதைக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் தான். எது எப்படியோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது நல்லது. உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்னி லக்னக்காரங்களுக்கு இதுவும் கொஞ்சம் சங்கடம் தான். சம்பந்தமே இல்லாத தொந்தரவுகள், உடல் சோர்வுகள், மனச்சோர்வுகள் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாததாக இருக்கும். என்னதான் ஹெல்த்தியாக பார்த்துக்கிட்டாலும், என்னதான் ஹெல்த் கேரை பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் குடும்பத்துக்குடைய மருத்துவ விரயங்கள் தவிர்க்க முடியாததாக போயிட்டே தான் இருக்குது. ஒரு திருப்தியே இல்லை, ஒரு பிரிஸ்கான மைண்ட் செட்டே இருக்க மாட்டேங்குது, உடல் வாழ்க்கை ஏற்பட மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் உடல் நலத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். 2026 ஒரு தொடர்கதை தான். ஸோ ஹெல்த் கேர் கண்டிப்பாக தேவை. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களாம் வழக்கமான விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக செஞ்சுக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வருது, இருந்தாலுமே கேர்லெஸ்ஸாக இருக்கானே ஹெல்த் கான்சியஸ் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு வருடம் தான். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். 2025 ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற நிலைகள் தான். எதுவாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிச்சிருப்பாங்க. அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். கல்வி வித்தைகளில் அவங்க தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்பட்டு வந்திருப்பாங்க. அவங்களுடைய காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு தகுந்த நிலைகள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு, ஆனால் அதற்கு முன்னாடிலாம் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் 2025 ஒரு மாற்றத்தை கொடுத்தது. இப்போ 2026 அதற்குண்டான ஆதாய அனுகூலங்களையும் கொடுக்க போகுது. மாணவர்களுக்கு இந்த 2026 சகல வகையிலும் நன்மைகளையும் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்க்கக்கூடிய வருடமாக அமைஞ்சிருக்கு. ஒரு ஆள் கன்னி லக்னத்தை பொறுத்தவரைக்கும் 2026 ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் நிறை குறைகள் இருந்தாலும் கூட பெரும்பாலான விஷயங்கள் காரியங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து அதனுடைய ஆதாய அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு இடமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.